ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி உடலை வலு சேர்க்கும் கஞ்சி பார்க்க போகிறோம். ஒரு கரண்டி நார்மல் அரிசி எடுத்துக்கோங்க, சோறு ஆக்கிற அரிசி. இதே அளவுக்கு ஒரு கரண்டி உளுந்து எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் நம்ம ஒரு கரண்டி அரிசியை வறுத்துக்கலாம். அரிசியை போட்டு நல்லா லேசாக வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரிசி கொஞ்சம் நல்லா சிவப்பு வறுத்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. இதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெந்தயம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதே பேனில் உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்தையும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம உளுந்து வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம அந்த பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் வச்சாச்சு. எல்லாம் சூடு ஆறட்டும், அப்புறம் அரைச்சிக்கலாம். நம்ம இது கூட ஒரு ஏலக்காய் வச்சுக்கோங்க. ஏலக்காய் வறுக்க தேவையில்லை. இப்போ நம்ம இது நல்லா சூடாக இருந்துச்சு. இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இது நம்ம நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. இப்போ பாருங்க, நம்ம லேசாக கொர கொரப்பாக அரைச்சிருக்கோம். இப்போ நம்ம இது கூடயே ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதையும் நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிருங்க. இப்போ நம்ம நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு சட்டியில் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சதை ஊற்றிட்டு அது கூட நம்ம ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். மிக்சி ஜாரை அலசி தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம டேரெக்டாக மிக்சி ஜார்லேயே தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா உங்களுக்கு வந்து கட்டி இல்லாமல் இருக்கும். பொடி பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டி இருக்கும். அதனால தான் நம்ம மிக்சி ஜார்லேயே நம்ம டேரெக்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டோம். இப்போ நம்ம அதை நல்லா அது கிண்டிக்கலாம். இந்த கஞ்சியை ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நம்ம கஞ்சி அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா திக்காக ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி போட்டுக்கோங்க. இதே நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதில் ஊற்றுறதுக்காக ஒரு கரண்டி மண்டவெல்லத்தை நல்லா பாகு க தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகு தேவையில்லை. ஒரு கரண்டி நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான உடலை வலு சேர்க்கும் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி குடிச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.